நான் இதை சொல்வதை பார்க்கிற நேயர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறாரோ தெரியாது. இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து கூட அரசியலுக்கு வருகிறவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, படிக்க வேண்டிய அரசியல் இலக்கணமே இந்திரா காந்தியுடைய வாழ்க்கை தான். இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சித்ததில் என்னை போல எவனும் விமர்சித்திருக்க மாட்டான். அவரை ஆதரித்தும் இருக்கிறேன். அதை கடந்து சொல்ல வேண்டுமானால் நான் பெரிதும் மதிக்கிற நேருபிரானுடைய மகள் என்பது மட்டுமல்ல, என் ஜீவ மூச்சாக நான் நினைக்கக்கூடிய, என்னுடைய ஆதர்ச சக்தியாக நினைக்கக்கூடிய தலைவர் காமராஜரால் அந்த பதவிக்கு வந்தவர்.
செல்வி ஜெயலலிதாவின் அரசியல் திருப்புமுனை எங்கே, எப்படி, யாரால்?
சின்ன விஷயம்தான். பெரிய பெரிய பிரச்சனைகள் ஒரு மனிதனையோ அரசியலையோ மாற்றுவதில்லை. சின்ன சின்ன வார்த்தைகள் சின்னதான் பெரிய மாற்றத்தை உருவாக்குறது. இது கூட ஒரு உதாரணம்.
சுப்பிரமணிய சுவாமி karunanithi யின் நெருங்கிய நட்பு தெரியுமா?
ஒவ்வொரு முறை வருகிற போதும் அவர் மகன் பார்க்குற நேரத்தில் கூட பக்கத்தில் நானும் இருப்பேன். அதனால் அந்த இளம் வயதிலேயே எனக்கு அவருக்கு அறிமுகம் உண்டு. இன்னொன்று, நான் இப்போதான் எனக்கு நல்லா நினைவு வருது, என்னுடைய வாழ்க்கையில் முதன் முதலாக ஒரு பிரமுகரிடம் ஒரு போட்டிக்கான பரிசு வாங்கியது அவர் கையில தான்.
ரஜினியுடன் நடந்த நீண்ட சந்திப்பு, வெளிவராத ரகசியம்.
பக்கத்தில் வந்து அந்த ஜூஸ் எடுத்து மூணு கிளாஸ்ல கிரேப் ஜூஸ், இன்னும் மறக்க மாட்டேன், எடுத்து வைக்கும்போது என்னை பார்த்து, சௌக்கியமா இருக்கீங்களா?
ம், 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 ம்.
ஆ நல்லா இருக்கேங்க. அப்போதான் இவங்களுக்கு புரிஞ்சு, ஓ உங்க வீட்டுக்காரர் நண்பர்ல அப்படின்னு சிரிச்சாங்க.
என்னை கொல்வதற்காக மும்பையிலிருந்து வந்த கூலிப்படை. மேலும் பல அதிர்வுகள் காத்திருக்கின்றன.
அப்போ நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே சொன்னாக்க உங்களுக்கு என் மேலே பாசம் வருதா அல்லது கோபம் வருதா எனக்கு தெரியாது.
சொல்லி முடிங்க, கடைசியா தெரியும்.
ஒரு சாதாரண பஞ்சாயத்து போர்டு மெம்பர் பதவிக்கே பத்தாயிரம் பேருக்கு நடுவர் காலில் விழுகிறவர்கள் மத்தியில் ஒரு அமைச்சர் பதவி நான் சரி என்று சொல்லியிருந்தாலே வரக்கூடியதை வேண்டாம் என்று சொன்னேன் என்று சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துக்கன்னு எனக்கு தெரியாது. அந்த காலத்தில் தலைவரை பார்க்க பல பேர் தவம் கிடந்தாங்க. ஆனால் தலைவரே ஒருத்தரை பார்க்கறதுக்கு எங்களை அனுப்பிச்சு வச்சு போட்டு வர முடியாதுன்னு சொன்னவர் இவர் தான் அப்படின்னு சொன்னார்.
அந்த வார்த்தையை அங்க அங்க சொன்னாரு, சொன்னாரு, அந்த வா- சொன்னாரு. ஆமா, ஆமா, என்கிட்டயும் அதை சொன்னாரு.
இப்போ இப்போ கரெக்ட், நல்ல வேளை நீங்கள் இருந்ததுனால நம்புறீங்க. <laughs> தமிழ்நாட்டு மக்களுக்கும் இன்னும் குறிப்பாக அரசியல் இருக்கிற சொல்ல வரும்போது, அரசியலில் நண்பர்கள் பகைவர்கள் இருப்பது இயல்புதான். ஆனால் அதை கடந்து எதிர் திசையில் இருக்கிறவரோடும் மரியாதையோடும் பழக வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அது அரசியல் நாகரிகம் என்பதற்கு நீங்கள் நான் இப்போ சொல்கிற எல்லாரையுமே வேற விதமான பார்வை தான் மக்கள்கிட்ட இருக்கு. இவங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த பதவிக்கு வந்தாங்கன்னா கடுமையாக இருப்பாங்க என்றெல்லாம் சொல்கிற பார்வை இருக்கு. அதில் அவர் கலைஞர் karunanithi அவர்கள், அவருக்கும் எனக்கும் இருந்தது அது ஒரு வித்தியாசமான ஒரு உறவு.
திருச்சி வேலுச்சாமியின் அரசியல் பயண தொடர் விரைவில் உங்கள் ராவணாவில்.